RBIயோட monetary policy committee August 8ஆம் தேதியான இன்னைக்கு நடந்துச்சு. இந்த கமிட்டியில ரெப்போ ரேட்டை நாங்க சேஞ்ச் பண்ணல, அப்படியே மெயின்டைன் பண்றோம் அப்படின்னு அறிவிச்சிருக்காங்க. இப்படி ஒரு ரெப்போ ரேட்டை சேஞ்ச் பண்ணலன்னு அனௌன்ஸ் பண்ணதுனால நீங்க வாங்கியிருக்கிற emi இருக்கட்டும், வேற எந்த மாதிரியான லோன்ஸா இருக்கட்டும், அதோட வேல்யூஸ்லாம் அதோட வட்டி விகிதம் கண்டிப்பா சேஞ்ச் ஆகாது. இந்த repo rate அப்படின்னா என்னன்னா, எல்லா பேங்க்ஸுக்கும் சென்ட்ரல் பேங்க் கடன் கொடுப்பாங்க. அப்படி கடன் கொடுக்கும்போது ஒரு ரெப்போ ரேட்ல தான் வந்து அந்த வட்டி விகிதத்துல தான் கடன் கொடுப்பாங்க. ஸோ repo rate அதிகமாச்சு அப்படின்னா நமக்கு அந்த சென்ட்ரல் பேங்க் கிட்டேருந்து கமர்ஷியல் பேங்க் வட்டி வாங்குற அந்த அமௌண்ட்டும் அதிகமாகும். கமர்ஷியல் பேங்க் அதிக வட்டியில வந்து கடன் வாங்குறாங்க அப்படின்னா மக்களுக்கு லோன் கொடுக்கும்போது அந்த இன்ட்ரெஸ்ட் ரேட்டையும் அவங்க ஏத்துவாங்க. இதுவே repo rate குறையுது அப்படின்னா சென்ட்ரல் பேங்க் கிட்டேருந்து கமர்ஷியல் பேங்க்ஸ்லாம் கடன் வாங்கும்போது கம்மியான ரேட்டுக்கு கடன் வாங்குவாங்க. அவங்க கம்மியான ரேட்டுக்கு வாங்குறாங்கன்னா ஆப்வியஸா பீப்புளுக்கு பிரிச்சு கொடுக்கும்போது, அதாவது மக்களுக்கு லோனா கொடுக்கும் போதும் கம்மியான வட்டியில வந்து அவங்க அந்த லோனை ப்ரொவைட் பண்ணுவாங்க. ஸோ இப்படிதான் இந்த repo rate அப்படிங்கிறது டைரக்டா ஒரு காமன் மேனோட லைஃப்ல வந்து இம்பாக்ட் ஆகுது. ஸோ இப்போ RBIயோட கவர்னர் sashikant das என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ரெப்போ ரேட்டை நாங்க சேஞ்ச் பண்ணல, அதை அப்படியே மெயின்டைன் பண்றோம்னு சொல்லியிருக்காங்க. இந்த repo rate அப்படிங்கிறது கடந்த 9 வருஷமா அப்படியே மெயின்டைன் ஆயிட்டே தான் இருக்கு. அதுல அவங்க எந்த சேஞ்சஸுமே பண்ணல. கடைசியா 2013 தான் மாற்றம் ஏற்பட்டுச்சு. மாற்றம் ஏற்பட்டதுல தான் 6.5% அப்படின்னு டிசைட் பண்ணாங்க. அதே 6.5% தான் நமக்கு இப்போ வரைக்கும் தொடர்ந்துட்டு இருக்கு. ஸோ இந்த ஒரு பர்சன்டேஜ் அடிப்படையில தான் நமக்கு கடனும் கொடுத்துட்டு இருக்காங்க. முக்கியமா இந்த ரெப்போ ரேட்டை சேஞ்ச் பண்ணாததுக்கு என்னென்ன காரணங்கள்லாம் அப்படின்னு sashikant das அவரோட ஸ்பீச்ல சொன்னார் அப்படின்னா, முதல் காரணம் inflation தான். இந்தியால inflation இப்போ அதிகமா இருக்கு, அதை கட்டுக்குள்ள கொண்டு வரணும்னு நாங்க ட்ரை பண்றோம், ஆனா இன்னும் அது கட்டுக்குள்ள வரல அப்படின்னு சொல்றாங்க. அவங்களோட RBIயோட கோல் என்னன்னா இந்தியால inflation 4% இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனா அது 4%-ஐயும் தாண்டி இருக்கு. ஸோ அதை கட்டுக்குள்ள கொண்டு வரணும் அப்படின்னா இந்த டைம்ல நாங்க ரெப்போ ரேட்டையும் இன்க்ரீஸ் பண்ணோம்னா பீப்புள்லாம் அதிகமா லோன் வாங்க மாட்டாங்க. ஏன்னா கடன் தொகைக்கு வந்து வட்டி அதிகமாயிரும். ஸோ வந்து கடன் வாங்க மாட்டாங்க. இது வந்து இன்ஃப்ளேஷனை கட்டுப்படுத்துறதுக்கு பாதிக்கும். அதனால நாங்க இந்த ரெப்போ ரேட்டை வந்து அப்படியே மெயின்டைன் பண்றோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம இன்னொரு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா சர்வதேச அளவுல நடக்கிற பொருளாதார மாற்றங்கள். இதுவும் இந்த ரெப்போ ரேட்டை மெயின்டைன் பண்றதுக்கு ஒரு முக்கியமான காரணமா பார்க்கப்படுது. உதாரணத்துக்கு சமீபத்துல ஜப்பான் நாட்டுல பேங்க் ஆஃப் ஜப்பான் அவங்களோட வட்டி விகிதத்தை அதிகரிச்சிருந்தாங்க. இது மட்டும் இல்லாம யூகேலையும் வந்து ஒரு எக்கனாமிக் கிரைசிஸ் நடந்துட்டு இருக்கிறத நம்ம பார்க்க முடியுது. இந்த மாதிரி சர்வதேசத்துல நடக்கிற பொருளாதார சிக்கல்கள் எல்லாம் நாங்க தொடர்ந்து கண்காணிச்சிட்டு இருக்கோம். இந்தியால எந்த வகையிலும் ஒரு பாதிப்பு ஏற்படுத்தாத வகையில தான் நாங்க வந்து அந்த இன்ஃபிளேஷனை மெயின்டைன் பண்ணணும்னு நினைக்கிறோம். அதனாலதான் நாங்க வந்து ரெப்போ ரேட்ல எந்த சேஞ்சும் கொண்டு வரல அப்படிங்கிற ஒரு விளக்கத்தையும் கொடுத்திருக்காங்க. இப்போ இந்த repo rate நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி இவங்க அப்படியே மெயின்டைன் பண்றதுனால நீங்க ஹவுஸ் இஎம்ஐயோ கார் இஎம்ஐயோ எந்த ஒரு ஃபார்மேட் ஆஃப் லோன் வாங்கியிருந்தாலும் உங்களுக்கு எந்த பாதிப்பும் இருக்க போறதில்ல. நம்ம கடன் வாங்குறோம் அப்படின்னா அதுல ரெண்டு டைப் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் இருக்கும். ஒன்னு ஃப்ளோட்டிங் ரேட்ல இருக்கும், இன்னொன்னு ஃபிக்ஸட் ரேட்ல இருக்கும். இப்போ ஃபிக்ஸட் ரேட் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா ஒரு குறிப்பிட்ட லாக்இன் பீரியட் உண்டு. உதாரணத்துக்கு 1 வருஷமோ இல்ல 2 வருஷமோ 5 வருஷம் வரைக்கும் லாக்இன் பீரியட்னு வச்சிருப்பாங்க. ஸோ கடன் வாங்கும்போது என்ன இன்ட்ரெஸ்ட் ரேட்ல அவங்களுக்கு அந்த வட்டி கொடுக்குறாங்களோ அதே இன்ட்ரெஸ்ட் ரேட் தான் அந்த 5 வருஷத்துக்கும் மெயின்டைன் பண்ணுவோம் அப்படின்னு ஒரு உறுதி கொடுத்து தான் பேங்க்ல லோன் கொடுப்பாங்க. இது ஃபிக்ஸட் ரேட். இவங்களுக்கு என்ன சேஞ்ச் வந்தாலும் பிரச்சனை இல்லை. ஆனா இந்த ஃப்ளோட்டிங் ரேட்ல இருக்கிறவங்களுக்கு என்னன்னா, ஒருவேளை இந்த repo rate இன்க்ரீஸ் ஆனிச்சு அப்படின்னா இவங்களோட கடன் ஆல்ரெடி அவங்க வாங்கின கடனுக்கு அவங்க வட்டி கட்டிட்டு இருப்பாங்க.
அந்த வட்டி அமௌண்ட் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதே மாதிரி repo rate குறைஞ்சாலும் கூட அவங்க கட்டிட்டு இருக்கிற EMIக்கான அந்த இன்ட்ரெஸ்ட் ரேட் அப்படிங்கிறது குறையிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ இந்த ஃப்ளோட்டிங் இன்ட்ரெஸ்ட் ரேட்ல கடன் வாங்கினவங்களுக்கும் இந்த ஒரு repo rate மெயின்டைன் பண்றதுனால எந்த ஒரு பாதிப்பும் ஏற்பட போறது இல்லை அப்படின்னு அறிவிச்சிட்டாங்க. பொதுவாகவே இந்த மாதிரி emi கட்டிட்டு இருக்கவங்க எல்லாருமே இன்னைக்கு இந்த கமிட்டியில என்ன மாதிரியான முடிவு எடுக்க போறாங்க, repo rate சேஞ்ச் பண்ணா நமக்கு ஏதாவது பாதிப்பு ஏற்படுமான்னு ரொம்ப ஆர்வமா கவனிச்சிட்டு இருந்த சூழ்நிலையில 9 வருஷமா அதை சேஞ்ச் பண்ணாத மாதிரி இந்த வருஷமும் நாங்க கண்டினியூ பண்றோம், சேஞ்ச் பண்றது இல்லை அப்படின்னு sashikant das அறிவிச்சிருக்காரு.
மேலும் ettamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.